Tamilnadu லேயும் கூட பட்டியலின வகுப்புக்கு கிட்டத்தட்ட 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. 3 பெரிய பிரிவுகள்: ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள். 3 பெரிய பிரிவு. அதுல 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. இந்த 78 உட்பிரிவுகள் எனக்கு வந்த செய்தி, வெறும் 8 உட்பிரிவுகள் 15, 16, 18%ல 15% எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ 3% வந்து அருந்ததியருக்கு தனியாக இருக்கு, சட்டம் இருக்கு. அதனால்தான் அவங்க தப்பிச்சாங்க. அதே போன்று இன்னும் கூடுதலாக 6, 7, 8 உட்பிரிவுகள் கொண்டு வாங்க. பட்டியலின மக்கள் அங்க உட்பிரிவுகள்ல நீங்க இப்ப 3 விழுக்காடு அருந்ததியர் கொண்டு வந்திருக்கீங்க. அதே போன்று 3, 4, 5ன்னு பிரிச்சுங்க. உள்ள எல்லாரும் கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கணும். இதுதான் உண்மையான சமூக நீதி. சும்மா சமூக நீதி நான் தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய பையன்லாம் சொல்லிட்டு இருந்தா வேஸ்ட். அதெல்லாம் நீங்க நடத்தணும்னா உண்மையால நீங்க சமூக நீதி கொண்டு வரணும்னா யாருக்கு இல்லாதவர்கள் கொடுப்பதுதான் சமூக நீதி. இல்லாதவர்கள் எப்படி நீங்க தெரிஞ்சுப்பீங்க? உங்க கூட்டணி கட்சி சித்தராமையிட்ட போய் பாடம் கத்துக்குங்க. சமூக நீதினா என்னன்னு போய் பாடம் அவர் எடுப்பார் உங்களுக்கு. ஏன்னா நீங்களா தகுதியற்றவர்கள், சமூக நீதி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். அதிகாரம், சட்டம், நிதி எல்லாம் இருந்தும் நீங்க எடுக்க மாட்டீங்க, எனக்கு அதிகாரம் இல்லை, என்னால முடியாதுன்னு சொல்பவர்கள் எப்படி என்னன்னு சொல்லலாம்? இவங்கெல்லாம் சமூக நீதி விரோதிகள், சமூக நீதி துரோகிகள் திமுக. எவ்வளவு ஒரு மாநிலம் முன்னேறணும்னா படிப்பு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் ஏன் கிடைக்கும்? எம்பிசியில 115 சமுதாயம் இருக்கு. இந்த 115 சமுதாயத்துல யார் அதிகமா எடுத்துக்கிறா, யாரு கிடைக்கலன்னு எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு 3 மாதம் 2 மாதத்துல நடத்திட்டு போயிடலாம். மற்ற மாநிலங்கள் நடத்தி முடிச்சிட்டு இருக்காங்களே, உங்களால ஏன் முடியல? எதுக்கு பயப்படுறீங்க ஸ்டாலின் அவர்களே? என்ன பயம் உங்களுக்கு? ஏன் இல்லைன்னு சொல்றீங்க? ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க? இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது, Tamilnadu டின் வளர்ச்சி பிரச்சனை. இது இடஒதுக்கீடு பிரச்சனை மட்டும் கிடையாது, இது கல்வி வேலை வாய்ப்பு மட்டும் கிடையாது. ஒரு உதாரணம், சலவை தொழிலாளர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு, அவங்க எவ்வளோ நிலையில இருக்கிறாங்க, எவ்வளோ வீடு இருக்கா, குடிசையில் இருக்கா, வீடு எவ்வளோ பெருசு இருக்கு, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, அந்த வீட்டில் கரண்ட் இருக்குதா, பாத்ரூம் இருக்குதா, வீட்டில் எவ்வளோ பேர் வாழறாங்க, எவ்வளோ வாழறவங்க எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, அரசு வேலை, தனியார் வேலை, முதல் பட்டதாரிகள், அவங்க பைக் வச்சிருக்காங்களா, சைக்கிள் வச்சிருக்காங்களா, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதில் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறது, இல்லை வேலை படிக்கிறதுக்கு கடன் கொடுக்குறது, தொழில் செய்யறதுக்கு கடன் கொடுங்க, படிக்க வையுங்க, வீடு கட்டி கொடுங்க. இதுதான் உண்மையான சமூக நீதி. இதை விட்டுட்டு ஊர் ஊராக போயிட்டு ஆக்ஷன் கேமரா 2 மணி நேரம் கால் ஷீட் கொடுத்துட்டு நாங்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின், எங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், வளம் காக்கும் ஸ்டாலின் போகிறது என்ன அர்த்தம்? அது இது யார் எவானதெல்லாம் இருக்கிற எவ்வளோ முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குது. பக்கத்தில் எல்லா மாநிலம் எடுக்கிறாங்க, ஆனால் எங்ககிட்ட சட்டம் இல்லை, அதிகாரம் இல்லை.